மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இந்த வாரத்தை எடுத்துகிட்டு போகும். அதே மாதிரி அமைதியாக இருக்கிறதுன்றதை விட அந்த இடத்துலையே நீங்கள் இருக்காதீங்க. ஃபுல்லாக வேற ரூமில் போய் கதவை சாத்தி கம்முன்னு உட்காந்துக்கோங்க, இல்லை வெளியே போயிடுங்க, இல்லை வேற எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துருங்க, ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துருங்க. மொத்தத்தில் அந்த பிரச்சனைகள்லேருந்து எஸ்கேப் ஆகுங்க. அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து அதுக்கு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், உங்களை ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சி போனால் அது இன்னும் பெரிய பிரச்சனைகள் வந்து இந்த வாரத்தில் உருவாகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வாரம் அமைதியாக உங்களோட மனசு அமைதியாக இருந்தால் போதும், நான் எனக்கு பீஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் செல்ஃபிஷாக நினச்சி தனியாக இருக்க பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வாரம் ஈஸியாக போகும். தேவையில்லாமல் பெரிய பிரச்சனையை அட்ராக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.